aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா பதிவுகளுக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ் ரொம்ப நன்றி. அண்டு நான் 2-3 எபிசோடில் வந்து நான் சொன்னேன், ஒன்று சுகந்தியை வந்து பேசினேன், அவங்களுக்கு நன்றி சொன்னேன். இன்னொன்று டாக்டர் விஜய்க்கு வந்து நான் சொன்னேன். அதில் நீங்கள் போட்ட கமெண்ட்ஸ் எல்லாமும் நான் பார்த்தேன். I think அந்த தோல் நோய்க்கு நான் பரிகாரம் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தோல் நோய்க்கு அது ஏன் நீங்கள் பரிகாரம் சொல்லலைன்னு. நான் ஏன் அது நான் அந்த திரும்ப அந்த வீடியோ நான் பார்க்கல. பட் ஸ்டில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சொல்கிற பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஜாதகத்தை பார்க்கணும். ஃபஸ்ட்டு தோல் சம்மந்தப்பட்ட நோய்க்கு வந்து ஜாதகத்தை பார்க்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சில சமயத்தில் பரம்பரையில் இருக்கக்கூடிய சாபம் இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சர்ப்ப சாபம் இருந்தால் தோல் நோய் வரும். தோல் நோய் அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணணும். அது ஜாதகம் பார்த்து தான் அது பிராயச்சித்தம் என்ன அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ ஜென்ரலி ஒரு பரிகாரம் ஃபார் தோல் நோய்க்கு அப்படிங்கிறது இல்லை. It depends on அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான். ஸோ அதுக்கு சம்மந்தப்பட்ட பரிகாரம் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலையேன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அண்ட் இன்றைக்கி ஸ்ரீவித்யா எனக்கு கொடுத்துருக்குற கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேடம் சமையல் அறையில் வந்து பாத்திரங்கள், ஏன்னா இப்போ வந்து நீங்கள் சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சன் டூர்னு ஒன்று போடுறாங்க, அப்புறம் ஹோம் டூர்னு ஒன்று போடுறாங்க. ஸோ இந்த கிச்சன் டூரில் வந்து எப்படி ஃப்ரிட்ஜை அடுக்கி வைக்கணும், இல்லை எப்படி நம்ம பாத்திரங்கள்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்க வீடுகளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. ஸ்ரீவித்யா என்கிட்ட கேட்டது என்னென்னா, ஒருவேளை நம்ம வந்து இந்த நைட்டு சாப்பிட்ற பாத்திரம்லாம் அப்படியே நம்ம தேய்க்காமல் போட்டு வைக்கிறோம், இல்லை ஜென்ரலி இன்றைக்கி வந்து ஒரு மாடுலர் கிச்சன் அப்படிங்கும்பொழுது பாத்திரம் தேய்க்கிறது கிச்சனுக்குள்ளேயே தான் இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட்ற தட்டும் அதிலே தான் தேய்க்கிறோம். ஸோ எந்த விதத்துலேயுமே அது அந்த எச்சல் தீட்டு இதெல்லாம் நம்ம பார்க்காம எல்லாத்தையும் ஒரே இதில் வந்து உழப்புறது, இது வந்து ஒரு குடும்பத்தை பாதிக்குமா, இது வந்து வீட்டுக்கு ஏதாவது கெடுதலாங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் எனக்கு கேட்டிருந்தாங்க. நம்மளுடைய பழைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நம்ம சொல்கிறோம் இல்லையா, புழக்கடை அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வந்து அங்கே வந்து பாத்திரம் தேய்ப்போம். அண்ட் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சில செடிகள் மரங்கள்லாம் இருக்கும். இந்த பாத்திரம் தேய்க்கிற தண்ணி, துணி துவைக்கிற தண்ணி, இது எல்லாமே வந்து நம்ம அந்த செடிகளுக்கு போகிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் வீடே கட்டியிருப்பாங்க. ரொம்ப அழகாக ஒரு கிணறு, அதுக்கு பக்கத்தில் துணி துவைக்கிற கல், அந்த பின்னாடி மித்தத்திலே கிணத்துல வந்து நம்ம இறச்சி பாத்திரம் தேய்க்கிற ஒரு ஸ்டைல் தான் ரொம்ப வருட காலமாக நம்ம பின்பற்றினோம். அப்புறம் நாகரீகங்கள் வரும்பொழுது, சௌகரியங்கள் வரும்பொழுது, ஒரு 2 கிரவுண்டு இடத்துல ஒரு வீடு இருந்ததுன்னா இன்றைக்கி 2 கிரவுண்டு இடத்துல அடுக்குமாடி கட்டடத்தில் ஒரு 25 குடித்தனம் வரக்கூடிய அளவுக்கு வச்சாச்சு. ஸோ அப்படி ஒரு மாற்றம் வரும்பொழுது நம்ம சமையலறையிலேயே பாத்திரம் தேய்க்கிறதுக்கு சிங்கை வந்து நம்ம வைக்கிறோம். ஸோ இந்த சிங்கில் வந்து ஜென்ரலி இது ஜோசியமோ இல்லை மற்ற சம்பிரதாய ரீதியாகவோ எதுவும் இல்லை, ஹைஜீன் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம சாப்பிட்ற பொருளை காய வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காஃபி குடிக்கிறோம், குடிச்சிட்டு அந்த டம்ளர் அப்படியே வச்சிடறோம்னு வைங்களேன், அது காஞ்சு போய் அது வந்து அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் காஞ்சு அந்த டம்ளர்லேயே அப்படியே இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நம்மளுடைய உடலுக்கு வந்து அது ஆகாது, உடல் ஆரோக்கியத்திற்கு அது நல்லா இருக்காது அப்படின்ட்டுன்னு. ஸோ ஜென்ரலி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு வீட்டு விஷயங்கள் எல்லாம் ஒரு நல்ல ஹெல்த்தியான ஃபேமிலி இருக்கும்போது ஹைஜீன் வந்து கண்டிப்பாக வேணும். கிச்சன் உள்ளேயே பாத்திரம் தேய்க்கிறது நல்லதா அப்படின்னா இன்றைக்கி வேறு வழி கிடையாது, நம்ம பண்ணி தான் ஆகணும். பட் அந்த பாத்திரங்கள் எல்லாம் நம்ம இரவு நேரத்துலேயே அதெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா ஒன்று கிச்சனும் நல்லாயிருக்கும், நம்ம பாத்திரம் எல்லாம் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அது வந்து சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறது. இன்றைய காலகட்டத்தில் அதுவும் வேலைக்கு போகிற பெண்கள் நிறைய வீட்டில் வந்து டிஷ்வாஷர் தான் வச்சுருக்காங்க. ஸோ எல்லா பாத்திரங்களையும் ஒன்றா போட்டு அது தேய்க்கிற மாதிரியான ஒரு இது வந்துருச்சு. அதனால் இன்றைய கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நாமளும் வாழ வேண்டியிருக்கு. இது கெடுதலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை. பட் சுகாதாரங்கிறது நாம் பார்த்து பண்ண வேண்டியது தான். அண்டு பொதுவாக ஒரு கிச்சனில் வந்து நம்ம வந்து ஒரு பதிவில் வந்து தண்ணி பானை எங்கே வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ ஜென்ரலி கிச்சன் வந்து நம்ம பூஜை ரூம் எவ்வளோ முக்கியமோ அதற்கு அடுத்த ஒரு வீட்டில் வந்து முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சமையல் அறை தான். ஸோ இரவு நேரங்களில் நம்ம வந்து சமையல் அறையை அந்த மேடையை கண்டிப்பாக துடைக்கணும். அதில் இருக்கக்கூடிய அந்த கடுகு வெடித்தது, உளுத்தம்பருப்பு வெடித்தது, ஏன்னா பல குடும்பங்களில் நான் பார்த்துருக்கேன் அந்த கேஸ் அடுப்புக்கு கீழே துடைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ஒரு தரித்திரம் வந்து அந்த குடும்பத்தில் ஐஸ்வர்யங்கள் பெருகவே பெருகாது. ஸோ அந்த அடுப்பு மேடை என்பது நிச்சயமாக துடைக்கணும். அண்ட் அரிசி மாவில் நம்ம சின்னதாக ஒரு கோலம் போடணும். ஏன்னா அக்னி தேவதைங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அக்னி தேவத்தை நிறைய இடங்கள்ல ஸ்வரூபமே இருக்காது. பட் அக்னி தேவன், அக்னி தேவதை, அக்னி தேவன் இவாளுடைய ஸ்வரூபம் வந்து ரொம்ப ரேராக சில கோவில்களில் வந்து வச்சுருப்பா. அந்த தேவதை, அந்த அக்னி தேவதை அப்படிங்கிறவ தான் சமையலறைக்கு முக்கியமான இது இல்லையா? அதனால் அவங்களுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக இருக்கணும். இந்த அக்னி தேவதைக்கு நாம் ஒரு கிராட்டிடியூட் காமிக்கிற மாதிரி, நம்ம அவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்கிற மாதிரி, இல்லை அவங்களுக்கு நம்ம ஒரு நன்றி சொல்கிற மாதிரி. ஸோ அதனால் இந்த அரிசி மாவில் கோலம் போட்டு அக்னி தேவதையை வணங்கி தினமுமே காலையில் அடுப்பில் நம்ம வந்து பால் காய்ச்சும் பொழுது அப்படி தான் நம்ம பண்ணணும். அது பண்ணும் பொழுது குடும்பம் ரொம்ப சுபீட்சமாக இருக்கும். இந்த அரிசி மாவு வந்து என்ன கிரகம் காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சந்திரன். ஸோ சந்திரன் தான் நம்ம மனோகாரகன். நம்ம சமைக்கும் பொழுது எந்த அளவுக்கு நம்ம மனசை அதில் ஈடுபடுத்தி பண்ணுறோங்கிறது. அதனால் இரவு நேரத்தில் பெண்கள் வந்து நீங்கள் அடுப்பு மேடையை தொடச்சி விட்டுட்டு சின்னதாக அரிசி மாவில் ஒரு இப்படி நம்ம கையை வச்சு சின்னதாக ஒரு ரவுண்டு போட்டிங்கன்னா கூட போதும். இது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய வளத்தை அதிகரிக்கும். காலையில் நம்ம வந்து சமைக்கிறோம் பார்த்திங்களா? ஸோ கார்த்தால வந்து நம்ம அடுப்பை ஏற்றும்போது அந்த அடுப்பு மேடையில் சின்னதாக அந்த கோல மாவில் ஸ்ரீ அப்படிங்கிறத போட்டுட்டு கிச்சனில் எழுதுகிற வார்த்தை வந்து அக்ஷயம் அப்படின்னு எழுதணும்னு சொல்லுவாங்க. இது இன்றைக்கும் பழைய மனிதர்கள், பழைய ஆளுங்க சமையல் அறையில் சமைக்கும் பொழுது இந்த பழக்கத்தை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த அக்ஷயம் அப்படின்னு அதில் எழுத வச்சே என்றைக்குமே அந்த வீட்டில் தானியங்கள் நிறைந்திருந்து அவங்களுக்கு சௌபாகியங்கள் எல்லாமே வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் கார்த்தால அந்த அக்ஷயம் அப்படிங்கிறது அந்த அரிசி மாவில் எழுதும் பொழுது அந்த வீடு ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். இதெல்லாமே பழைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணது தான். இன்றைக்கி ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டோம். நம்ம வந்து ஸ்டைலு இல்லை வெஸ்டர்ன் கல்ச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எல்லாம் நம்ம வரும்பொழுது இன்றைக்கி திருப்பி நமக்கு கஷ்டம் வரும்பொழுது நம்ம அது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோம். அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் தான், இதை பண்ணாலே நம்ம வீடெல்லாம் நல்லா தான் இருக்கும். அதனால் அரிசி மாவுனாலான கோலத்தை நம்ம அடுப்புக்கு கீழே நம்ம இடம் மேலே எழுதுறதும், பாத்திரங்களை வந்து நம்ம முடிஞ்ச வரையில் கிச்சனில் ஃப்ளாட்டில் நீங்கள்லாம் வந்து என்ன பண்ண முடியும் இல்லையா? ஃப்ளாட் இருந்தால் நம்ம அதில் பண்ணத்தான் வேணும். பட் இன்றைக்கி வந்து சில பேர் சர்வீஸ் ஏரியா அப்படின்னு தனியாக வச்சுக்கிறாங்க. அதனால் இந்த சமையல் அறையை பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பூஜை ரூமில் பண்ணுறோமோ அதுக்கு அடுத்தது நம்ம அந்த சமையல் அறையை ஒரு தெய்வமாக மதிப்பிட வேண்டும். அதுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமானதுதான். என்னால் முடியல, இரவு நேரத்தில் அது பண்ண முடியலன்னா காலையிலையாவது நம்ம அந்த ஸ்ரீ எழுதிட்டு அக்ஷயம்னு எழுதும் பொழுது எல்லாமே தானியங்கள் நமக்கு நிறைந்திருக்கும். அண்டு எதுவுமே நம்ம குடும்பத்தில் இல்லை அப்படின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அண்டு அக்னி தேவதைக்கு நம்ம எப்பொழுதுமே நமஸ்காரம் பண்ணணும். காலையில் நம்ம ஃபஸ்ட்டு பால் காய்ச்சும் பொழுது அந்த அக்னி தேவதையை மனசில் பிரார்த்தனை பண்ணி, ஏன்னா நிறைய சில வீடுகள்லாம் நீங்கள் பார்க்கலாம், கேஸ் அடுப்பு வெடித்து செத்து போயிட்டாங்க, கிச்சனில் சமைக்கும்போது நெருப்பு பிடிச்சி செத்து போயிட்டாங்க, அண்டு வீட்டில் வந்து அந்த கிச்சனில் இருக்கிற நெருப்பு வீட்டை வந்து கொளுத்திடுச்சு. இது எத்தனை குடும்பங்களில் நம்ம நடந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இதுவும் ஒரு வகையில் இருக்கக்கூடிய ஒரு சாபம் தான். ஸோ இந்த அக்னி தேவத்தையே நம்ம மானசீகமாக பிரார்த்தனை பண்ணிட்டு அதை எடுத்து பண்ணோம் அப்படின்னு சொல்கிறச்சு நமக்கு அந்த சாபங்கள்லேருந்து நிவர்த்தி ஆகிட்டு எப்பொழுதுமே நம்ம பண்ணும்பொழுது இந்த கையில் சூடு பட்டுக்கிறது, இல்லைன்னா காலில் வந்து வெந்நீரை கொட்டிக்கிறது, எத்தனை இல்லைங்களா, குக்கர் வெடிக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணி லேடிஸ்க்கு எஸ்பெஷலி பூஜை ரூமுக்கு அடுத்தது ஒரு கோவிலாக நம்ம வச்சுக்கிறது வந்து சமையல் அறை தான். இது எனக்கு தெரிஞ்ச விவரங்களை நான் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது இல்லை இந்த மாதிரி கண்டிப்பாக நான் இப்போ சொன்ன சம்பவங்கள் பார்த்துட்ருக்கிற எத்தனையோ குடும்பங்களில் நடந்திருக்கலாம். ஏன் எனக்கு தெரிஞ்சவங்க வீடுகள்லாம் ரொம்ப அப்போல்லாம் நான் நினச்சிப்பேன், எப்படி கேர்லெஸ்ஸாக இருக்காங்க, இல்லை எப்படி தெரியாமல் இருக்கும் அப்படின்னு. ஸோ எல்லார் வீடுகள்லேயும் அது நடக்கிறது கிடையாது. பட் தினமும் ஏதாவது ஒரு வீட்டில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. இதற்கு ஒரு வகையான சாபம் தான். ஸோ அக்னி தேவதை அண்ட் அக்னி தேவன் அப்படிங்கிறவங்க வந்து பிரதானமாக தான் ஃபஸ்ட்டு. நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறச்சையும் அக்னி சாட்சியாக தான் பண்ணிக்கிறோம், செத்து போகிறச்சையும் நம்மளை எரிக்கிறா. ஸோ அக்னி பகவான் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த அக்னியை பற்றியே நான் தனியாக இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ டெய்லி நம்ம சமையல் அறையில் அக்னி தேவதையை நம்ம வணங்குறது அப்படிங்கிறது நம்ம அதை டீஃபால்ட்டாக வந்து வச்சுக்கணும். ஸோ இதை குளிச்சுட்டு தான் பண்ணணுமா, நம்ம சுத்தமாக பண்ணணும்னா நம்ம பல் தேய்ச்சி முகம் கழுவி சாமி கும்பிட்டு நம்ம வந்து பண்ணுறது போதுமானது. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் ஆஸ் யூஷுவல் கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து கேட்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.